ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பால் கடம்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் ஒரு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன தேவை தேவைன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரு, ஒரு ஒரு பால் பவுட்ரு பேக்கெட் ஒன்று. சும்மா நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன் நான். இது வந்து அகர் அகர்னு சொல்லுவாங்க, மார்க்கெட்டில் கிடைக்கும். இது ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு மூணு டம்ளரில் நெய் தடக்கி வச்சுருக்கேங்க, ஒட்டாமல் வர்றதுக்கு. முதல்ல நம்ம இந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இதுதாங்க கடல் பாசி, இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது அகர் அகர்னு சொல்லுவாங்க, இது கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சத்து, நல்லா குளிர்ச்சிங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும் நாங்கன்னு. இப்போ இந்த கடல் பாசியை வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுப்போம். பால் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இதில் வந்து இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டுப்போம். ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா கலக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க இது ஏலக்காய் பவுட்ரு போட்டால். தீயை குறைச்சே வச்சுங்க. அடுத்து பால் பவுட்ரு போட்டுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கலக்கிங்க. பால் பவுட்ரு நல்லா கட்டிகளே இருக்கக்கூடாது. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து கடல் பாசி போட்டுடலாம் உள்ள. நான் உங்களுக்கு கொஞ்சமாக தாங்க செஞ்சு காட்டுறேன். கொஞ்சமாக ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்த பிறகு நிறைய செய்யுங்க. இது நல்லா வந்து கரையும். நான் கரைஞ்ச பிறகு காட்டுறேன். ஓரளவுக்கு கரையுதுங்க. நான் வந்து அப்படியே துண்டு துண்டாக உடச்சி போட்டேன். இது வந்து கரையிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை மிக்சியில் ஒரு நைஸாக ஒரு பொடி மாதிரி பண்ணி அரைச்சிட்டு போட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் ஆகும். இது என்னுடைய ஐடியா. சர்க்கரை போட்டுக்கலாம் இப்போது. நல்லா கலக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இன்னும் லேசாங்க ஒன்று ரெண்டு இருக்குது கட்டி கட்டியாக. இது நல்லா வந்து நல்லா கரையணும். காய்ச்சியாச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா ஆறணுன்னா டம்ளரில் ஊற்றிடலாம். எனக்கு அரை லிட்டருக்கு நாலு டம்ளரில் அரை அரை டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா ஆறணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து நான் காட்டுறேன். கடும்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். ஒன் ஹவர் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஈஸியாக வருதான்னு பார்ப்போம்.
வந்துருச்சு, ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இல்லை கையில் நல்லா கவுத்துனோடனே வந்துருச்சு. அதுக்கு தான் வந்து நெய் தடவுவாங்க. நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி வந்திருக்குதுன்னு. நான் வந்து அழகுக்காக திராட்சை வச்சேங்க. அது திராட்சை தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு. பால் கடம்பு ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.